மாங்காய் ஊறுகாய் செஞ்சிடலாம். 1 கிலோ கிளிமூக்கு மாங்காய் எடுத்து இப்படி பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் மல்லி விதை, 2 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் நல்லா படபடன்னு பொரிய மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு 3 துண்டு காயத்தை வறுத்து எடுத்துக்கோங்க. கடாயில் 1 கப்பு நல்லெண்ணெய் விட்டு அது ஹீட் ஆகுதுக்குள்ளே வறுத்ததை திரித்து வச்சிடலாம். இப்போ எண்ணெய் ஹீட் ஆகிட்டு கடுகு, வெந்தயம், கட் பண்ண மாங்காய் போட்டு வதக்கிக்கோங்க. மாங்காய் வந்து நல்லா கழுவிக்கிட்டு தொடச்சி வெயிலில் ஒரு அரை மணி நேரம் காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ 10 நிமிஷமாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாங்காயில் உள்ள தோடு வந்து கலர் சேஞ்ச் ஆகணும், அது வரை வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி கல் உப்பு 1 கிலோ மாங்காவுக்கு போட்டால் கரெக்டாக இருக்கும். அதை வறுத்து மிக்சியில் திரித்து வச்சுக்கோங்க. இப்போ மாங்காய் நல்லா வெந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இனிமேல் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வறுத்து திரித்த பொடியை போட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா 5 நிமிஷமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வறுத்து திரித்த கல் உப்பை மிக்சியில் திரித்து அதையும் போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து படபடன்னு பொரியணும், அது வரை வறுத்துக்கணும். இப்போ 5 எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கலாம். இது 1 கிலோ மாங்காவுக்கு 5 எலுமிச்சம்பழம் கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது எலுமிச்சம்பழம், வெந்தயம், கடுகுலாம் போடுறது ஊறுகாய் வந்து கெடாமல் இருக்கிறதுக்காக ஊற்றுறது. இப்போது 1.5 கப்பு நல்லெண்ணெயை லேசாக சூடு பண்ணி அந்த மாங்காய் ஊறுகாயில் விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுவையான மாங்காய் ஊறுகாய் ரெடி. இது ஃப்ரிட்ஜில் வச்சு 6 மாதம் வச்சு சாப்பிடலாம். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.